கென் கருணாஸுக்கு மூணு ஹீரோயின். ரவி அரசு கிட்ட விஷால் வச்சாரு பாருங்க ஒரு ரெக்வஸ்ட். புஷ்பா படத்தோட வசூலை பீட் பண்ற மாதிரி ஒரு முயற்சியை இப்ப பிருத்திவிராஜ் எடுத்திருக்காரு போல. கருணாஸ் நாம எல்லாருக்குமே தெரியும், ஒரு நல்ல காமெடி நடிகர், குணச்சித்திர நடிகர், அதுக்கப்புறமா கதாநாயகனாகவும் நிறைய படங்களை நடிச்சிருந்தாரு, ஒரு நல்ல தயாரிப்பாளரும் கூட. இப்படி நிறைய பரிமாணங்கள் எடுத்திருந்தாலும் அவருடைய மகனான கென் கருணாஸ் நிறைய படத்துல நடிச்சிருக்காரு. விடுதலை டூல நடிச்சிருந்தாரு, அண்ட் அதே மாதிரி வாத்தி அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாரு. இந்த மாதிரியான நிறைய திரைப்படங்கள்ல அவருடைய கதாபாத்திரம் தனித்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா வரிசையா நிறைய படங்கள் நடிப்பாரு அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அதெல்லாம் கிடையாது. எனக்கு இயக்கம் அப்படின்ற ஒரு புது பரிமாணம் தேவைப்படுது அப்படின்னு இயக்குனரா இப்போ களமிறங்கியிருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியும். எதை பத்தின ஒரு கதை, கென் கருணாஸை இயக்கி அவரே நடிக்கிறாரா? பள்ளி பருவத்தில் நடக்கக்கூடிய நிறைய ஃபன்னான விஷயங்களை எடுத்து சொல்ற மாதிரி நிறைய பேர் அந்த ஃபன் விஷயங்கள் எல்லாத்தையுமே ரிலேட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு திரைப்படமா இருக்கும், அப்படிதான் எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்துல மூன்று கதாநாயகிகள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூன்றுமே பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இல்லை அப்படின்னாலுமே அவங்க ஒரு இந்த கதாபாத்திரங்களுக்கு கரெக்டான ஆட்களா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் காஸ்ட் பண்ணிருக்கிறதாவும் சொல்றாங்க. இப்ப ரீசெண்டா ஸ்டேட் வர்சஸ் நோபடி அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு இல்லையா தெலுங்குல. அந்த படத்தின் மூலியமா அறிமுகமான sridevi appala இந்த திரைப்படத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இல்லாம மலையாள நடிகையான அனிஷ்மா, அப்புறம் priyanshi, அவங்க ஆல்ரெடி ஹிந்தி சீரியல் எல்லாம் நிறைய ரோல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேர் தான் இந்த திரைப்படத்துல இப்போதைக்கு கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பார்த்து பார்த்து கரெக்டா சூஸ் பண்ணி எடுத்திருக்காராம். அதனால கென் கருணாஸுடைய இந்த முயற்சி வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஜேசன் சஞ்சய் அவரு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு. இப்படி வாரிசுல இருக்கக்கூடிய எல்லாருமே ஒவ்வொருத்தரா இயக்குனராக களமிறங்கிட்டாங்க. பட் இவரே இயக்கி நடிக்கிறார் அப்படின்னா அதுக்குண்டான ஸ்டஃப் அவருக்கு இருக்கு அப்படின்னு நம்புறாரு. அதனாலேயே திரையுலக வட்டாரங்கள் எல்லாருமே இதுக்கு வாழ்த்துக்களை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது தனுஷோடைய இயக்கத்திலையும் நடிப்பிலையும் ரிலீஸ் ஆக காத்திருக்கக்கூடிய இட்லி கடை அப்படின்ற படம். அடுத்த மாசம் இந்த படம் ரிலீஸ். அதனால இப்ப இருந்தே ஏதாவது ப்ரமோஷனை பண்ணுமே அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த படத்துல இருந்து ரெண்டு பாட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ரெண்டு பாட்டுமே நல்ல வரவேற்பு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கும்போது அறிமுக போஸ்டர்லாம் கொஞ்ச நாளைக்கு ரிலீஸ் பண்ணுவோம், இது சேவ் the date poster மாதிரி அவங்களுக்கு அப்டேட்லேயே வச்சிருக்கோம் அப்படின்ற நம்பிக்கையில ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அருண் விஜயோடைய கதாபாத்திரம் என்ன அப்படின்றத ரிவீல் பண்ணியிருக்காங்க. அஸ்வின் அப்படின்ற கதாபாத்திரத்துல அருண் விஜய் நடிக்க போறாரு. அண்ட் அவருடைய கேரக்டரைசேஷன் இப்படிதான் இருக்க போகுதுன்னு ஒரு நல்ல காஸ்டியூமோட ஒரு நல்ல ப்ரொஃபைல் ஃபோட்டோவா ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் அடுத்தடுத்தது ஒவ்வொரு நடிகர்களோடது ரிலீஸ் பண்ண போறாங்க. கூடவே இந்த படத்தோடைய இன்னும் பிரம்மாண்டமான ப்ரமோஷன் ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ரவி அரசுடைய இயக்கத்துல விஷாலுடைய நடிப்புல magudam அப்படின்ற படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்துடைய ப்ரமோஷனை என்ன பண்ணாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி பூஜையை போட்டாங்க. படத்துடைய ஷூட்டிங்கை நினைச்சதை விட ரொம்ப வேகமாவே ஆரம்பிச்சாங்க. துஷாரா விஜயன் இதுல கதாநாயகியா நடிக்க, அஞ்சலி, யோகி பாபு இவங்கெல்லாம் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. ஜி வி பிரகாஷ் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. அதனால இந்த படத்துடைய வேலைகள்லாம் ரொம்ப வேக வேகமா நடந்துட்டு இருக்கு. அண்ட் magudam படத்துடைய ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. மூணு கேரக்டர்ஸ்ல ஒரு மூணு டிஃப்ரெண்டான காஸ்டியூம்ஸ்ல விஷால பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கும் மார்க் ஆண்டனி படம் ஞாபகம் வந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு திரைப்படமா தான் இது இருக்கும் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட திரைப்படம்னா கதையா கிடையாது, நமக்கு பிடிச்ச ஒரு ஃப்ளேவரில் இந்த படம் இருக்க போகுது அப்படின்றத ஓரளவுக்கு உறுதி பண்ணிட்டாங்க. இது இல்லாமல் அடுத்தடுத்ததாக இந்த படத்தோடைய அப்டேட் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சீக்கிரமாகவே இந்த படப்பிடிப்பை முடிக்க இருக்காங்களாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சாய் தன்ஷிகாக்கும் விஷாலுக்கும் திருமணம் நிச்சயமாச்சு. இன்னும் ரெண்டு மாசத்துல கல்யாணத்தை வச்சிருக்காங்க. அதனால ரெண்டு மாசத்துக்குள்ள கொஞ்சம் என்னோட காட்சிகள்லாம் முடிச்சு விட்டீங்கன்னா முடிச்சுட்டு அப்படியே கல்யாணம் முடிச்சுட்டு அப்படியே அனிமூனுக்கு போயிடுவேன், இதுக்கப்புறம் தாங்க என் திருமண வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி ரவி அரசு கிட்ட விஷால் ஒரு கோரிக்கை வச்சதாகவும் அதனால தான் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை பயங்கர வேகமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எனிவேஸ், அவருக்கும் இது அவருடைய வாழ்க்கையில ஒரு மிக முக்கியமான தருணம் இல்லையா? அதனால அவருடைய கேரக்டர்ஸ் அவருடைய கதாபாத்திரத்துக்கு உண்டான எல்லா வேலைகளுமே ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் தான் பண்றாங்களாம். மீதி எல்லாம் கூட அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் உடைய தொண்ணூற்றி ஒன்பதாவது படம் அப்படின்றனால பட்ஜெட்டும் ஓரளவுக்கு பிரம்மாண்டமாக பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய அப்டேட் ஃபர்தராக வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். த்ரிவிக்ரமுடைய இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் ஒரு பிரம்மாண்டமான படம் பண்றதா இருந்துச்சு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு நல்ல பட்ஜெட்ல ஒரு படம் பண்ண போறாங்க, ரெண்டு பேரும் டீமை பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அல்லு அர்ஜுன் யாருமே எதிர்பாராத ஒரு பட்ஜெட்ல ஒரு படம் பண்றாரோ அதுக்கப்புறம் தான் தெரியும். அட்லி அல்லு அர்ஜுன் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறதா சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மறுபடியும் அல்லு அர்ஜுனை லாக் பண்ணிட்டாங்க. இப்போ இதில் அவங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு படம் நடிச்சு முடிச்சிருப்பாரு, ஒரே படத்தில் போட்டு லாக் பண்ணுறீங்களேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான படங்களில் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அதுக்கப்புறமா வந்துடுது. So two years lock. Already புஷ்பால இப்படி தான் ரெண்டு வருஷம் லாக் ஆனார். இப்போ மறுபடியும் இங்கே ஒரு ரெண்டு வருஷம் லாக் ஆயிட்டாரு. அதுக்கு உண்டான மாதிரியான வேலைகள் பண்ணுறாரு இல்லையா, அதனால ஓகே தான். ஆனால் அதுக்கான சம்பளமும் வருது. இப்போ மூணு படம் நடித்தா என்ன சம்பளமோ அது ஒரே படத்தில் தராங்கன்னா சரி பரவாயில்ல அப்போ ஓகே தானே சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபோக்கஸ்டாக இப்போ படங்கள்லாம் நடித்து வந்துட்டுருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி திரிவிக்ரமும் சரி இப்போதைக்கு அவர் வர மாதிரி தெரில, அடுத்தது யாரை வச்சு ஒரு படம் மாமலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா வெங்கடேஷை வச்சு ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது திரைப்படத்தை இப்போ திரிவிக்ரம் இயக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது இல்லாமல் இந்த படத்தில் கதாநாயகியாக நடிக்கிறதுக்கு ரொம்ப அடம் பிடிச்சு கேஜிஎஃப் படம் மூலியமாக பிரபலமான ஸ்ரீநிதி செட்டி கிட்ட தான் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அவங்களும் ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களா. நான் அப்கமிங்கில் பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எதுவும் இல்லை, அதனால் நம்ம வேணால் சேர்ந்து டீம் அப் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களா. ஸோ இவங்க மூணு பேரும் ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்தாச்சுன்னா அடுத்தடுத்தது இந்த படத்துடைய படப்பிடிப்பு அந்த பணிகள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ சீக்கிரமாகவே அதுக்கான அப்டேட் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். எல் டூ எம்புரான் அப்படின்ற படம் வெளியே வந்து படம் பெரிய ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். மார்ச் மாதம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி எல்லாரு கண்ணையும் அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய படமாக ரிலீஸ் ஆன படம் அப்படின்னு சொல்லணும். பிருத்திவிராஜோடைய இயக்கத்தில் அவரும் அதில் நடிச்சிருந்தார். இப்படி இருக்கும்போது அடுத்ததாக அவர் யாருமே எதிர்பாராத மாதிரியான ஒரு படம் பண்ண போகிறதா அப்டேட் வந்துச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த படத்தோடைய அப்டேட்டும் கொடுத்துருந்தாங்க. அது அவரே கதாநாயகனாக நடிச்சிருக்கக்கூடிய Vilayath Buddha அப்படின்ற படம் தான். இந்த படத்துடைய டீசர் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் அவர் சந்தன மரக்கடத்துல ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காரு அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சது. அண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி டபுள் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் அவர் பண்ணுறாரு. அண்ட் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட இவருக்கும் ஆப்பனண்ட்டுக்கு உண்டான ஒரு ஃபைட்டு, இவருக்கும் போலீஸ்க்கு உண்டான ஒரு ஃபைட்டு, இப்படியே தான் அந்த படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகுது. இதை பார்க்கும்போது புஷ்பா ஃபீல் வருதே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது டீசர்லேயே நீ என்ன புஷ்பாவா அப்படின்னு போலீஸ் கேட்க அதுக்கு அவரே பதில் சொல்கிற மாதிரி ஆ அவர் இன்டர்நேஷ்னல் நான் லோக்கல் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அதே கதை தான், பட் என் ஃப்ளேவரில் எடுத்திருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டாரு. இந்த படம் என்னதான் நீங்கள் எவ்வளோ காமெடி பண்ணாலும் சரி நாங்கள் கமர்ஷியலாக தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலாகவே உருவாக்கியிருக்காங்க. அதனால் என்ன விமர்சனங்கள் வந்தாலும் இந்த படத்தை யாராலையும் அடிச்சுக்க முடியாது, மலையாளத்தில் இந்த படத்தை மேல் நோக்கி நிற்க வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி பிருத்திவிராஜுமே ஒரு பெரிய சவால் எடுத்திருக்காரு. புஷ்பா படம் மலையாளத்துலேயுமே ஒரு நல்ல ஹிட்டான படம். ஆனால் அவருடைய பாணியில் ஒரு படம் எடுத்திருக்காரு அப்படின்னும் போது அந்த படத்தை எப்படி டெலிவரி பண்ணுறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.